வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. Guru Peyarchi Palangal. கன்னி ராசி அன்பர்களே, இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினேழு ஆவணி மாதம் கன்னி ராசியிலிருந்து குரு பகவான் துலாம் ராசிக்கு செல்கிறார். தங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்லும் குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என பார்க்கலாங்க. குருவிற்கு பகை கிரகங்கள் குறைவாக இருப்பதால் குருவின் கோச்சாரத்தால் சுப பலன்களே அதிகம் நடக்குங்க. தீய பலன்கள் என்பது மிக குறைவாக தான் நடக்கும். குருவால் நல்ல பலன்கள் அடைந்தவங்களே மிக அதிகங்க. தீய பலன்கள் என்பது குரு பகவான் இருக்கும் இடத்தை பொறுத்தே அமைகிறது. இதுவரை உங்க ராசியில குரு பகவான் சஞ்சரித்த காலம் ஜென்ம குரு காலம் என்பர். மனதை ஆளும் சந்திரன் மீது பக்தி கிரகமான குரு பயணித்த காலமே இது. அதனால மனம் பக்தி மார்க்கத்துல வயப்படும். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும். குரு சேர்வது நன்மை குறையுங்க. பிறந்த கால சந்திரனை கோச்சார குரு பார்க்கலாம், ஆனா சேரக்கூடாது. குறிப்பாக சந்திரனின் நட்சத்திரக்காரங்களான ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் கோச்சார குரு பயணிக்கும் போது உண்ண உணவு, உடுத்த உடை போன்ற அடிப்படை வசதிகள் தரும். எனினும் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை தந்திருக்கும். இந்த வருடம் குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இரண்டில் உள்ள குரு பொருளாதார நிலையை உயர்த்துவார். குடும்ப வாழ்க்கையை நல்ல விதமாக அமைய செய்வார். மன வாழ்க்கை சிறப்பாகும். ஆன்மீக காரியங்களில் நற்காரியங்களில் ஈடுபாட்டை அதிகப்படுத்துவார். அனைவருடனும் ஒத்துப்போக போகும் பெருந்தன்மையான குணங்களை உண்டாக்குவார். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை உண்டாக்குவார். நீதி நேர்மையுடன் செயல்படுவீங்க. இரண்டாம் இடத்து குருவால் ஊர் விட்டு ஊர் போக குடியேறக்கூடும். இடமாற்றம் உண்டாகலாம். வேலைக்காக வேறு இடத்தில் குடியேறலாம். எனினும் குடியேறும் இடத்தில் செல்வ செழிப்பு உண்டாகக்கூடும். தாயாருக்கும் தங்களுக்கும் ஒத்துப்போகாத சூழ்நிலைகள் உருவாகலாம். எனினும் தங்கள் ராசிக்கு நான்கு குடையவர் என்பதால் தாயார் மூலமாக லாபம் உண்டாகும் வழியில் அமைகிறது. மேலும் ஏழு குடையவர் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் அனுகூலமான பல நன்மைகள் உண்டாகும். பண வருவாய் உண்டாகுங்க. பேச்சாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், அரசியல்வாதிகள் நல்ல பேரும் புகழும் பெறுவாங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். மனபலத்தை கொடுக்கும். தங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டாகுங்க. குரு பகவான் தன் ஐந்தாம் பார்வையாக தங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். குரு பார்க்கும் இடம் நன்மை உண்டாகும். உடல்நிலையில் குறைபாடுகள் இருந்தால் விலகி மருத்துவ செலவுகளும் கம்மியாகுங்க. தங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் கெடுதல் தரும் கிரகங்கள் இருந்தால் கூட குருவின் பார்வையால் கெடுதல்கள் நீங்கும். கடன் தொல்லைகள் நீங்குங்க. நீண்ட நாட்களாக நீடித்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். எதிரிகள் பலம் இழந்து போவாங்க. பகைவர்கள் பகை மறந்து நண்பர்கள் ஆவாங்க. குரு தன் ஏழாம் பார்வையாக தங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். மரண பயம், நோய் இருந்தால் விலகிவிடும். விபத்து ஏற்படுவதை தவிர்த்து விடுவார். பண நஷ்டம் உண்டாகாமல் காப்பாற்றுவார். தங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களால் கெடுதலான பலன்கள் நடக்காமல் காப்பாற்றி விடுவார். ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகுங்க. பத்தாம் இடம் ஜீவஸ்தானம். ஆகையால் தொழிலில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களை தருவார். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகக்கூடும். நல்ல பதவி, அந்தஸ்து, கௌரவம் உண்டாகக்கூடும். சிறந்த ஞானத்துடன் செயல்படுவீங்க. தொழிலை விரிவுபடுத்தி வெற்றி காண்பீங்க. தங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் குரு அருளை பெற குரு ஸ்தலங்களான திருச்செந்தூர், குருவாயூர், பழனி, ஆவுடையார் கோவில், சிதம்பரம் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரலாம். மகான்களை வழிபடுவதாலும் குருமார்களின் ஜீவ சமாதியில் சென்று தியானம் செய்வதாலும் குரு அருள் பெறலாம். கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்தோங்க. மீண்டும் நல்ல பதிவுகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.